வணக்கம், இது உங்கள் தெளிநியூஸ் யூடியூப் சேனல். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் 15/1/2025 இன்று மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு பொதுமக்கள் தங்கள் மாடுகளுக்கு தேவையான நெற்கதிர் மாலை, நெல்லித்தழை மாலை, பூ மாலை மற்றும் கழுத்திற்கு தேவையான கயிர், புதிய மூக்கணாங்கயிர், கால்நடைகள் கழுத்தில் தொங்கும் சலங்கை மணி, மஞ்சள் கொத்து, கரும்பு மற்றும் தங்கள் கால்நடைகளை வழிபடுவதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி சென்றனர். இதனால் சிதம்பரம் மேலரத வீதியில் சீரான கூட்ட நெரிசல் இருந்தது. மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வியாபாரிகள் விற்பனை செய்த மஞ்சள் கொத்துகள் சீரான வியாபாரம் இருந்தது என்றும், கரும்பு ரூபாய் 400க்கு கொள்முதல் செய்து ரூபாய் 200க்கு விற்றதாகவும், இதனால் அதிக நட்டம் வந்ததாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் எங்கள் வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அது ஒட்டாரே போட்டு
எங்க ஆவாரம் இருக்கு? அங்கே அந்த ஏரியா பூரா சுற்றி வந்தேன் நான். ஆவாரம் எங்க இருக்கு? போல தான் சொல்றியா? ஆ, ரைட்டு ரைட்டு, வேணாம். அது என்ன சொல்லு, அங்கே வந்து சுற்றி பார்த்து வந்தோம் அன்றைக்கி. இல்லை.
சொல்ல, வியாபாரம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா வியாபாரம்?
ஏன் ஓடு சார் ஒரு அளவுக்கு.
ஆ, உங்கள் பேர்?
பேர் சந்திரசேகர்.
சரிண்ணா. என்ன ஊருண்ணே?
ராகவேந்திரா காலேஜ்.
சரிண்ணா சரிண்ணா சரி. கரும்பு சரியாக விற்கலையா?
கரும்பு சரியாக விற்கல.
ஏன், என்னாச்சு?
அது வந்து கவர்மெண்ட்டில் எடுத்தாங்களாச்சும் கொஞ்சம் கரும்பு ஓடி இருக்கும். கவர்மெண்ட் ஆலையில் எடுக்கலையாட்டுது.
ஓஹோ.
அதனால் கரும்பு எடுத்தோன்னா தங்கி போச்சு.
ஓஹோ, தங்கிடுச்சு.
ஆமாம், கொள்ளைக்காரங்க விற்றுட்டாங்க.
ஆ.
வாங்கினவங்க இல்லை, தங்கி போச்சு, விற்கல.
விற்க முடியல.
விற்க முடியல. கொள்ளைக்காரங்க.
வாங்கின வியாபாரி வந்து கரும்பு விற்க முடியல.
ஆமாம், கொள்ளைக்காரங்க கம்மியான அதிக காசு கொடுத்துட்டு நேரடியாக விட்டு வந்து அவங்க வீட்டுக்கு வீடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ. அசலாத கிடச்சதா இல்லையா உங்களுக்கு?
அதனால் எடுத்து அது லாபம் நஷ்டம் தான் சார்.
லாபம் கிடச்சதா இல்லை அசலாத கிடச்சி?
நஷ்டம், எல்லாருக்குமே நஷ்டம்.
நஷ்டமாயிடுச்சா?
கரும்பு போட்டவங்களுக்கு பூரா நஷ்டம்.
ஆஹா, கரும்பு நஷ்டமாயிடுச்சு.
ஆமாம்.
அசல் கூட வரலையா உங்களுக்கு?
இல்லை சார்.
அசல் வரல.
இல்லை.
அடா, உங்கள் பேர் என்ன? என்னண்ணே?
சார்.
சரி சரி. என்ன ஊர் சொன்னீங்க?
ராகவேந்திரா காலேஜ்.
கரும்பு நஷ்டம் இந்த வருஷம் இப்போ.
ஆமாம் சார்.
மஞ்சள் கொத்து நல்லா வித்துச்சா?
மஞ்சள் கொத்து ஊற்றி சார் ஓரளவுக்கு.
நல்லா வித்துச்சா?
ஊற்றிட்டு.
ஆ.
கரும்பு மட்டும்தான் நஷ்டம்.
நஷ்டமாயிடுச்சு. முதலே கிடைக்கலன்றீங்க இப்போ.
முதலுக்கு கரும்பு நஷ்டம் சார்.
ஆ ஆ.
இது எந்த பொருள் லாபம் கிடைச்சிருக்கும்.
ஆ.
அது கவர்மெண்ட் எடுக்காத குறை தான் அது கரும்பு.
சரி, மீந்த கரும்பு என்ன பண்ணுறது இப்போ?
மீந்த கரும்பு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
தூக்கி போட்டாச்சா?
எடுக்கவே இல்லை.
ஐயா.
வச்ச கரும்பெல்லாம் கருகி போச்சுல்ல.
ஆமாம்.
ஆ ஆ தூக்கி போட்டாச்சு, அவ்வளோதான். அது ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளோ சார், தூக்கி போட்டாச்சு.
அதை
ஒன்றும் பண்ண முடியாது. வியாபாரி பூரா நஷ்டம். அடுத்த வருஷம் போடுறாங்களே என்னன்னு தெரியல கரும்பு கடலாம்.
ஆஹா.
ஆ
ஒரு அடி.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்படியே எடுக்க முடியாத அளவுக்கு இருக்காங்க.
ஆ
ஒத்துக்கு நெட்டம் போடுற அளவுக்கு காசு போட இல்லாத அவங்க வச்சுட்டு வியாபாரிலாம் போயிட்டாங்க.
ஒரு கரும்பு எவ்வளோ விற்றீங்க?
கரும்பு வந்து சாதாரணமாக கம்மியாக தான் வந்துச்சு சார்.
கம்மியாக விற்றும் ஓடலை.
30 ரூபா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் விற்றாங்க.
ஆ
அடுத்து கரும்பு 10 ரூபா விற்றே விற்கல, விற்கவே இல்லை.
விற்கல. நிறையா கரும்பு தங்கிடுச்சு.
நிறைய கரும்பு தங்கி போச்சு.
திரும்ப எடுத்துகிட்டு போயிட்டீங்க அதை.
அது திரும்பி ஒன்றுமே பண்ண முடியாது சார்.
ஐயோ.
ஒரு 3 நாள் தாங்கும்.
ஆ
4 நாள் 5 நாள் வந்தால் சோளம் காஞ்சிரும். பொங்கல் மக்கள் பச்சைலாம் தானே கேட்பாங்க. அதனால் விற்காது.
நஷ்டமாயிடுச்சு இந்த வருஷம். போன வருஷம் நல்லா வியாபாரம் இருந்துச்சா?
நஷ்டம் தான் சார். போன வருஷம் நல்லா வியாபாரம் இருந்துச்சு.
இந்த வருஷம் வியாபாரம் இல்லை.
இந்த வருஷம் வியாபாரம் கம்மி. கரும்பு
சரிண்ணா. சரி, பொங்கல் வாழ்த்து சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
சார். அடுத்தது சொல்லுங்கள்.
பொங்கல் வாழ்த்து எல்லாரும் சொல்லுங்கள்.
பொங்கல் வாழ்த்து சார்.
இந்த வருஷம் வியாபாரம் கம்மி சார்.
ஏன்
என்னன்னு மக்கள் கையில் காசு இல்லை, வருமானம் வராத வியாபாரமே கிடையாது.
என்னாச்சு? ஆ நேற்று நல்லா விற்றீங்களா? நேற்று நல்லா வியாபாரம் நடந்ததா?
நேற்று வரல, முந்தா நாள் வந்தோம்.
ஆ நேற்று என்ன விற்றீங்க?
முந்தா நாள் மஞ்சள் கொத்து
மஞ்சள் கொத்து நல்லா விற்றுச்சா?
இல்லை. இந்த வருஷம் மஞ்சள் கொத்து விற்கல. கரும்பு இந்த வருஷம் ரொம்ப வியாபாரம் கிடையாது. கரும்பு டல்லாக.
ஏன் லாபம் கிடைச்சா கிடைக்கலையா?
பணம் ஒரு 1000 ரூபா கொடுத்துருந்தாங்கன்னா ஏதோ கொஞ்சம் வியாபாரம் போட்டுருவோம்.
ஆ சரி.
வருமானம் ஜனங்களுக்கு வேலையும் கிடையாது, அறப்பும் அறக்கல, விவசாயம் அறப்பும் கிடையாது.
ஆ
ஜனங்க கையில் காசு இல்லை. எல்லாம் 20 ரூபாய்க்கு வாங்குறத 10 ரூபாய்க்கு கேட்குது.
ஆ சரி, அசலாத கிடச்சா இல்லையா?
என்ன பண்ணுறது? இல்லையே. அதனால தான் கொஞ்சம் ஆட்டோவுக்கு 500 ரூவா கொடுத்து ஏற்றிட்டு வந்தேன்.
ஆ நேற்று மஞ்சள் கொத்து
ம் அது கொஞ்சம் சுமாராக கிடச்சிது. அது ஒரு 1000 ரூபா கிடச்சிது.
லாபம் கிடச்சிதா? மஞ்சள் கொத்து லாபம் கிடச்சிது.
2000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம், 3000 ரூபாய்க்கு விற்றுது.
ஆ ஆ கிடச்சிது.
1000 ரூபா கிடச்சிது.
இப்போ இன்றைக்கி இந்த நெல் இதெல்லாம் ஒரு மாட்டு பொங்கலுக்கு இந்த இதெல்லாம் வச்சுருக்கீங்க.
மாட்டு கட்டுறது சார்.
ஆ
மெயினாக மாட்டுக்கு தான் மெயினாக கொடுக்கணும்.
ஆ
எங்கே வாங்குறதெல்லாம் நெட்டு மாலை வாங்கி எல்லாம் மாட்டுக்கு தான் நிறைய வாங்கி.
இது வாங்க மாட்றாங்களா? ஆமாம், இதெல்லாம் மெயினாக கட்டுவாங்களா அதெல்லாம்?
ம்
இதெல்லாம் மாட்டுக்கு வந்து எப்பயுமே எதுவாக இருந்தாலும் ஆமாம், அது இயற்கையாக வந்து இயற்கையாக பயன்படுத்துறது நம்ம.
வாயில்லா ஜீவத்துக்கு இதை வாங்கி கொடுக்குவோம். மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லை இல்லை, இதை கொண்டு போய் கட்டுறதுக்கு சோமரப்படுத்துவோம்.
ஆ
மாலை கட்டுறதுக்கு சோமரப்பட்டுக்கிட்டு மாலையை வாங்கிட்டு போய் அப்படியே மாட்டு வந்துட்டு பிளாஸ்டிக் வாங்கிட்டு போகுது.
ஆ பிளாஸ்டிக் மாலை வாங்கிட்டு போயிடுறாங்களா? இந்த இயற்கையாக இதேமாதிரி விளைஞ்ச பொருள் வாங்க மாட்றாங்களா?
வாங்க மாட்டுறாங்க.
ஆ ஆ ஆ சார், இன்றைக்கி ஓரளவுக்கு இன்றைக்கி வியாபாரம் அதிகமாக இல்லை.
நான்லாம் 20-30 வருஷமாக விற்றுட்டு இருக்கேன் அந்த இது. இல்லை, அப்படியே முடிஞ்சு எல்லாம் விற்றுட்டு போகிறேன் பண்ண போவோமே.
நேற்று இருந்த அளவு இன்னைக்கு வியாபாரம் இல்லையா இன்றைக்கி?
முந்தா நாள் இருந்து நேற்று வரல. முந்தா நாள்.
ஓ, முந்தின நாள் மஞ்சள் கொத்து நல்லா விற்றுட்டீங்க, ஒரு லாபம் கிடச்சிது.
ஆமாம்,
நேற்று என்ன வந்து விற்றீங்க?
நேற்று ஒன்றும் கிடையாது சார்.
கரும்பு விற்றீங்களா?
நேற்று நம்ம வீட்டில் படைக்கணும்ல, வரத்துக்கு கரும்புலாம் கிடையாது நம்ம கிடையாது.
சரி, கரும்பு விற்றீங்களா?
இந்த வருஷம் கரும்பு எங்கே பார்த்தாலும் மீந்து போச்சு.
கிடையாது. நிறைய மீந்துருச்சா?
ஆமாம்,
ஏன் என்னாச்சு? ஏன் வாங்கலை யாரும்?
ஒரு வருஷம் விற்றுனா ஒரு வருஷம் விற்காது.
ஆ, ஏன் அப்படி?
போன வருஷம் ரொம்ப கரும்பு யாரும் வாங்கலை.
ஆ,
கரும்பு இல்லைன்ட்டு எல்லாம் நிறைய பேர் கரும்பு வாங்கினாங்க. இந்த வருஷம் கரும்பு விற்கல.
ஆஹா, வியாபாரி நிறைய பேர் கரும்பை கொள்முதல் பண்ணிட்டாங்க.
ஆமாம், வியாபாரம்
அதனால வியாபாரம் இல்லை, விற்கல. அந்த கரும்பை என்ன பண்ணாங்க?
கொல்லையில் வந்து கட்டு 400 அவனும் விற்றுட்டானோ, 200 ரூவாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
நான் கட்டுனா ஐயோ,
அந்த மாதிரி ஆயிடுச்சு வியாபாரம்.
கட்டு 400 வாங்கிட்டீங்க,
ஆமாம், வாங்கி நிறைய பேர் அதுமாரி கட்டி 200 ரூவாய்க்கு விற்க ஆள் இல்லை.
200 ரூபாய்க்கு நீங்கள் விற்றீங்க, அப்படி யாரும் வாங்கலை, நஷ்டமாயிடுச்சு.
ஏன் விற்று வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
அந்த கரும்பு என்ன பண்ணீங்க?
இல்லை விற்கிறாங்களா?
மஞ்சள் கொத்து சுமாராக விற்றுருக்கு, கரும்பு சுத்தமாக நஷ்டம்.
ஆமாம் ஆமாம்,
400 ரூபாய்க்கு ஒரு கட்டு வாங்கியிருக்கீங்க, அது சரியாக விற்கல.
வாங்கி 200 ரூவாய்க்கு 200 ரூவாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை இந்த வருஷம்.
ஆ, உங்கள் பேர்
என் பேர் ஐயப்பன். ஐயப்பன் கீழச்சாவடி.
என்ன ஊர் நீங்கள்? கீழச்சாவடி. பொங்கல் வாழ்த்து சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
சார், பொங்கல் நல்வாழ்த்து எல்லாருக்குமே.
பொங்கல் வாழ்த்து சொல்லுங்கள் எல்லாருக்கும். மாட்டு பொங்கல் வாழ்த்து சொல்லுங்கள்.
மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள், இனிய நல்வாழ்த்துக்கள். இது எந்த டிவிங்க?
இது வந்து யூடியூப் சேனல். இது
யூடியூப் சேனலா? யூடியூப் தான் நிறைய பார்ப்போம் நான்.
தில்லை நியூஸ்னு சொல்லுங்கள்.
என்ன சொன்னது?
தில்லை நியூஸ்னு சொல்லுங்கள். தில்லை நியூஸ்,
என்ன நியூஸு?
தில்லை நியூஸ்னு சொல்லுங்கள்.
தில்லை நியூஸா?
Thillai
Thillai news
YouTube channel.
YouTube channel.
வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
வாழ்த்துக்கள்.
Thank you. Ah
பரவாயில்ல சார், ஏதோ சுமாராக ஓடுது சார்.
ஆ, நேற்று எப்படி வியாபாரம் பண்ணீங்க?
நேற்று இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து தான் சார்.
நல்லா விற்றுச்சா? நல்லா கரும்பு ஊற்றிங்களா நேற்று?
ம். கரும்பு ஓரளவு விற்றுது சார்.
விற்றுச்சா ஓரளவுக்கு? ஆ, நஷ்டம் இல்லாமல் விற்றீங்களா?
ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அப்படியே ஓடிச்சு சார்.
அசல் தேறிச்சா?
அசல் அசலு கிடச்சதே, லாபமும் கொஞ்சம் கிடச்சிது சார்.
லாபம் கிடச்சா? அசல் கிடச்சிதா? கொஞ்சம் கிடச்சிது. இன்றைக்கி மஞ்சள் கொத்து வியாபாரம் எப்படி இருக்குது?
மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து தான் ரொம்ப டவுன் இந்த வருஷம்.
ஆ
ஏகப்பட்டது எல்லாம் விற்காம நஷ்டமாயிடுச்சு.
ஆ, அந்த நெல் கதிர் மாலை, கதிர் நெல் விற்கிதுங்களா?
அதெல்லாம் நல்லா விற்கிது. அதெல்லாம் நல்லா விற்கிது சார்.
இந்த மாட்டுக்கு தேவையான மாலை அதெல்லாம் நல்லா விற்றுட்டு இருக்கு.
அதெல்லாம் நல்லா விற்கிது சார்.
அதெல்லாம் நல்லா வியாபாரம் நடந்துட்டு நல்லா வியாபாரம் பரவாயில்ல. சரி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் அன்பு சார்.
சரிண்ணே,
நான் எதுவும் விற்கல, தம்பி கூட ஹெல்ப்புக்காக இருக்கேன் சார்.
சரிண்ணே. என்ன ஊருண்ணே?
நம்ம சிதம்பரம் தான் சார்.
மஞ்சள் எவ்வளோ விற்றீங்க?
இங்கே என்ன 400, 450, 500 ரூவாய்க்குள்ளே தான் விற்கிது.
அதிகமாக விற்கலையா?
அதிகமாக விற்கிது.
கொள்முதல் பண்ண வித்துருச்சா உங்களுக்கு?
ஆ, இன்னும் இருக்கு, பாதி தானே விற்றுருக்கு, பாதி இருக்கு.
இப்போ எல்லாம் வாங்கினதெல்லாம் விற்றுட்டீங்களா? பாதி இருக்குது. லாபம் கிடச்சி.
மீதி ஃபஸ்ட்டு வந்தவங்களாம் விற்றுட்டாங்க.
ஆ,
இப்போ நமக்கு இப்போ தான் பின்னாடி வந்தது தான் கொஞ்சம் டிமாண்ட் ஆகி போச்சு.
லாபம் கிடச்சிச்சா உங்களுக்கு கரும்பு ஓரளவுக்கு?
லாபம்லாம் இன்னும் போய் கவனிச்சு பார்த்தா அந்த லாபம்லாம் வாய்ப்பு கிடையாது.
ஆ,
முதல்ல தேர்றது தான் கஷ்டம். இப்போ நான் விற்றது போயின்னு அன்றைக்கி வந்திருந்தால் ஓரளவுக்கு விற்றுருக்கோம்.
ஓஹோ. ஆ, சரி.
நான் நேற்று தானே வந்தேன், அதனால் சரியாக விற்கல, அவ்வளோதான்.
400 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், கரும்பு 400 ரூவாய்க்கு வாங்கினோம்.
எவ்வளோ விற்கும் போதே ஓரளவுக்கு விற்றுச்சா?
விற்கும் போது அதே தேர் இருக்கான்னு நான் பார்த்தா தான் தெரியும்.
அசலே கிடைக்கலையா?
அசலாத தேர் பார்த்தா தான் தெரியும். அசல் தேர்றதுக்கு வாய்ப்பு, லாபத்துக்குலாம் வேலை இல்லை.
லாபம் லாபம்.
அசலே தேர்னா போது தான் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன் நான்.
ஆ ஆ.
இது கரும்புலாம் விற்கணுன்னாக்கா ஜோடி 80 ரூபா விற்கணும்.
நேற்று வந்தீங்களா நீங்கள்?
நேற்று தான் வந்தேன்.
போகி அன்னைக்கு வந்துட வியாபாரம் நடந்திருக்கும்.
ஆ, போய் நீங்கள் தான் வியாபாரம்.
நிறைய கரும்பு போட்டு விற்றுட்டாங்க எல்லாத்தையும்.
அவங்கெல்லாம் விற்றுட்டாங்க, எல்லாம் விற்றுட்டு போயிட்டாங்க.
நீங்கள் லேட்டாக வந்தாலும் உங்களுக்கு
நான் லேட்டாக வந்ததால உங்களுக்கு டிமாண்ட் ஆகி போச்சு.
கரும்பு விற்கலை உங்களுக்கு.
ஆமாம், விற்கல. இது பச்சை கரும்பு. சரி, பச்சை கரும்பு வாங்கலாம்னு எடுத்துன்னு வந்தாங்க.
ஆமாம், சோளையெல்லாம் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது நல்லா.
இது சோளம் நல்லா பச்சை பச்சைன்னு எடுத்துன்னு வந்தா கொஞ்சம்
ஆஹா, ஆமாம், நல்லா அருமையாக இருக்குது. என்ன ஒரு கரும்பு ஐயா அது?
இது ராமாபுரம், கடலூர் பக்கத்தில் ராமாபுரம்.
ஆமாம், நல்லா அருமையான இடம் அது ராமாபுரம். உங்கள் பேர் ஐயா? உங்கள் சிவசங்கரா?
சிவசங்கர்.
ராமாபுரங்களா நீங்கள்?
ராமாபுரம்.
அப்படியே பொங்கல் வாழ்த்து சொல்லுங்கள் எல்லாருக்குமே.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து. எல்லாருக்கும் அங்கே பொங்கல் வாழ்த்து.
சரி, நல்லா வியாபாரம் பண்ணீங்களா? ஏன் என்னைக்கு வச்சிங்க கடை இது? எத்தனை நாள் கடை போட்டுருக்கீங்க? முந்தா நாளா? ஏன் மஞ்சள் கொத்து விற்கலையா? ஆ, ஏன் வேறு அதிகமாக ஆயிடுச்சு? அதிகமாக வாங்கிட்டீங்களா? ஆ, நல்லா கூட்டம் இருந்தது கடத்தூர். ஏம்மா நல்லா கடத்தூரில் கூட்டம் இருந்தால் விற்கலையாம்மா?
விற்கல, ஏன் உங்ககிட்ட பொய்யா சொல்கிறேன்?
ஆ, முதலாக கிடச்சா இல்லையா?
15,000 ரூபா கொத்து, 8,000 8,000 9,000 ரூபா கொத்து கிடக்கு.
ஆ, 15,000 ரூபாய்க்கு வாங்கி 9,000 கிடக்குதா?
ஆமாம், அதெல்லாம் வண்டி சத்தம் 3,500 ரூபா.
ஆ, நான் அசலே வரலையா நான் கைக்கப்ப?
ஏம்மா 100 ரூபா இருக்கேன், 200.
நீ பொழுதுக்குள்ளே வியாபாரம் நடத்துருமா?
என்னன்னு தெரியலப்பா.
ஆ, 3 நாள் கடை போட்டிருக்கீங்களா? இப்போ வாங்கிப்பா, 3 நாள் ஆச்சு. 5,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
18,000 ரூபா.
சரி, வாங்கி எவ்வளோ விற்றுருக்கீங்க இப்போ?
என்ன ஒரு 5,000 ரூபா கிடக்கும்.
ஆ,
10,000 ரூபா கையை விடுவோம்.
ஐயோ.
தண்டல் எடுத்து தான் கொடுக்கணும்.
ஆ, லாபமும் அசல் அசலும் வரல இன்னும்.
என்ன 200 ரூபாய்க்கு கீரை வாங்கினா இந்த கணக்கு 200 ரூபா இந்த கீரை.
ஆ,
ஆ,
கீரை வியாபாரம் இல்லை.
அதெல்லாம் கிடக்கும்.
கீரை நல்லா ஓடுமே இன்னைக்கு.
என்னாச்சு? நிறைய பேர் போட்டாங்களா கடை?
தெரியலப்பா.
நீங்கள் என்ன ஊராச்சு?
நான் பண்ருட்டி.
பண்ருட்டிலேருந்து வரீங்களா? உங்கள் பேராச்சு?
என்ன அது வீடியோ எடுக்கிறாங்க?
சுந்தரி.
போறியா?
உங்கள் பேர்?
ஆ, சொல்லு.
சுந்தரி.
சுந்தரியா? சரி ஆச்சி. என்ன ஊர் சொன்னீங்க?
பண்ருட்டி.
பண்ருட்டி. சரி, பொங்கல் வாழ்த்து சொல்லுங்கள் எல்லாருக்கும். மகிழ்ச்சியாக சொல்லுங்கள், பரவாயில்ல.
பொங்கல் வாழ்த்து.
சரி சரி சரி. நிறைய வியாபாரம் பண்ணி சம்பாதிங்க. அசலாக எடுத்து, அசல் லாபம் சேர்த்து எடுத்துகிட்டு போங்க.
எவ்வளோ வாங்குற, எவ்வளோ வித்த, எவ்வளோ சம்பாதிச்ச?
நல்லா சம்பாரிச்சு போங்க என்ன.
ஆமாம்.
இன்னைக்கு கடை, இன்னைக்கு மட்டும் தான் கடை.
நாளைக்கு அரிஞ்சு காய வச்சோம்னா.
ஐயா, காய வச்சு என்ன பண்ணுறது திரும்ப அதை?
அது கிலோ 100 ரூவான்னு விற்றலாம்.
வித்துடலாமா? எப்படி முதல் தேத்திடலாமா? அப்புறம் வீணாக போகாத இப்போ.
முதல்ல தேத்திடலாம்.
சரி சரி. ஆனால் இன்னைக்கு கிடைக்கல, 3 நாளாக கிடைக்கல.
ஆமாம்.
இனிமேல் ரெடி போகணும் இனிமேட்டுக்கு.
தீபாவளிக்குமே தான் பாழாக போச்சு.
ஆ.
30,000 ரூபா வாழைப்பழம்.
ஆ, என்ன போங்க.
அது என்ன இந்த வருஷம் எனக்கு சரியில்லை.
ஆ, ரெகுலராக ஆ, நீங்கள் ரெகுலராக கடை போடுவீங்களா பொங்கலுக்கு?
நேரம் சரியில்லைன்னு தெரியல. ரெகுலராக போடுவேன்.
பண்ருட்டிலேருந்து வரீங்களா டெய்லி? ஆ.
இந்த ஊரில் தான் இருக்க பண்ருட்டி சரக்கு இதெல்லாம்.
சரக்கு பண்ருட்டி சரக்கா? சரி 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 சரி.
செட்ரா ஸ்கூல்கிட்ட இருக்கேன்.
சரிம்மா சரிம்மா. வியாபாரம் கம்மியாக இருக்குது, அசல் தேரல இன்னும்.
ஆமாம்.
கடன் வாங்கி தான் பண்ணுறீங்களா? ஐயா.
வட்டிக்கு.
வட்டி கடன் வாங்கியிருக்கீங்க. சரி, நல்லா வியாபாரம் பண்ணுங்க ஆச்சி. வரட்டுங்களா?
யூடியூப்பில் பார்க்கலாம்.